நடந்து தண்ணி கோடம் அடித்து தலை குனிஞ்சி உடனே அண்ணன் நடந்து போற கண்ணம்மா, அண்ணன் நடந்து போற கண்ணம்மா, என்னையே அடையாளம் தெரியலையா பொன்னம்மா, என்னையே அடையாளம் தெரியலையா பொன்னம்மா.
ஹலோ ஹலோ. அடையாளம் தெரியுதுங்க அத்தானு புரியுதுங்க. அடையாளம் தெரியுதுங்க அத்தானு புரியுதுங்க. சடங்கள் இருக்கையில கண்ணையா, சடங்கள் இருக்கையில கண்ணையா, அமளைய தந்துக்கு தான் பேசலாம பண்ணையா, அமளைய தந்துக்கு தான் பேசலாம பண்ணையா.
வாங்கறிய பூங்குயில மாமன் மகே வந்திருக்க, வாங்கறிய பூங்குயில மாமன் மகே வந்திருக்க, வாங்களது கேட்டாலுமே கண்ணம்மா, வாங்களது கேட்டாலுமே கண்ணம்மா, உன்னுடைய வாமூத்தா சிந்திடுமே பொன்னம்மா, உன்னுடைய வாமூத்தா சிந்திடுமே பொன்னம்மா.
ஆறு மாயமுத்து சிந்தவில்லை வழி ஒதுங்கி போகவில்லை, மாயமுத்து சிந்தவில்லை வழி ஒதுங்கி போகவில்லை. விதியில தரங்க கண்டா கண்ணையா, விதியில தரங்க கண்டா கண்ணையா, வேற விசேஷமா எங்களை விசேஷமா என்னவாவ பண்ணையா, அர்ச்சனவ விசேஷமா என்னவாவ பண்ணையா.
ஆடே அரிய பிராயத்தீராந்தி விளையாடுகிற,
ஆமோ
அரிய பிராயத்தீராந்தி விளையாடுகிற புதவன சொன்ன ஏடி கண்ணம்மா, புதவன சொன்ன ஏடி கண்ணம்மா, அந்த பேச்சை மறந்த ஏடி பொன்னம்மா, அந்த பேச்சை மறந்த ஏடி பொன்னம்மா.
ஏமாமா அந்த வண்ணமாகவில்லை மனதில் ஏதும் கோபமில்லை. இல்ல இல்ல இல்ல.
அப்படியே
அந்த வண்ணமாகவில்லை மனதில் ஏதும் கோபமில்லை. பிறந்தது உனக்காகத்தான் கண்ணையா, பிறந்தது உனக்காகத்தான் கண்ணையா.
அப்படியே
ஆனா பெற்றோர்களே அர்ச்சனவ பெற்றோர்களே கேட்க வேணும் பொன்னையா, எங்களை பெற்றோர்களே கேட்க வேணும் பொன்னையா.
பெற்றோர்கள் பிறந்தது உங்களுக்காகத்தான் கண்ணையா அப்படின்னா அப்படிங்கிற பெற்றோர்கள் எது கேட்கணுங்க?
கண்ணையா. ஆமா ஐயா, எத்தனை இருந்தாலும் முன்னொரு நாள் சுமந்து பெற்று எடுத்து ஈ கடியாம எறும்பு கடியாம மழைன்னு பாராம வெயில்னு பாராம காத்துன்னு பாராம என் தாய் தகப்பன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க.
ஆ ஆ சரி. ஆமா,
அப்படி இருக்க என் தாய் தகப்பன் பேச்ச கேட்டா நான் வாக்கப்பட்டு வர முடியும்.
தாய் தகப்பனை கேட்டு வாக்குப்பட்டு வர்ற கல்யாணம் எங்களுக்கு தேவையில்லை.
என் தாய் தகப்பனை கேட்காம வர்றாங்க என்ன தேவை வராதியா?
இப்பமெல்லாம் விஸ்வகிராமு,
என்ன கிராம?
நிஸ்வகிராமு, நசாகிராமு, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் போய் நாங்க அதுல கிளிக் பண்ணிக்கிறோம்.
இன்ஸ்டாகிராம். ஆமா, எவ்வளவு இன்ஸ்டாகிராம் முடிச்சு இப்ப வாட்ஸ்அப்புக்கு போயிட்டா. ஆமா, என்ன பண்ணிருக்கீங்க?
நாங்க கிளிக் அப்படி சொல்லிக்கிறோம்.
செலக்ட் பண்ணி இருக்கிறதும்.
அப்படி கூட்டிக்கிட்டு போயிருவோமே. இப்ப யாருமா தாய் தகப்பனை கேட்டு வாக்கப்பட்டு வரா
அப்படி போன குடும்பம்லாம் எந்த குடும்பம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமே.
தாய் தகப்பன் பேச்ச கேட்காம வாக்கப்பட்டு போய் சீரழிஞ்ச பிள்ளைதான் அதிகம்.
அதாவது இரு மனசும் ஒரு மனசா இருந்தா சதுரகிரி மலைகள் எல்லாம் தட்டாங்களால் ஆடிடலாம்ங்கிற ஒரு
எத்தனை வேலை தட்டாங்கள ஆடினாலும் சரி நான் வரமாட்டேன். நீங்க எப்படித்தான் ஆம்பளை யாரும் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆம்பளை மாறியா வேணா கண்ணே கண்ணிய பொண்ணே பூவை அமுதஞ்சலி கொஞ்சி போய் குழாவிய உங்க மாரியாம நாலு சொட்டு கண்ணீரை கூட வடிச்சிருவீங்க.
ஆ சரி. ஆ ஆமா.
பொம்பளை இலவ மனசுக்காரி இல்லையா? உன் பின்னால வந்து ஏமாந்து போறதுக்காரியா கூட்டிட்டு போய் நீ நான் லவ் பண்ணி கூட்டிட்டு போவேன்.
ஆ ஆ
மூணாம் பைக்கும் போனது 2-3 பிரிக்கிறேன் பிள்ளைய.
ஆ என்னத்த? சரி.
2-3 பிள்ளை பிறந்ததுக்கு ஆசை 60 மோகம் 30 நல்லா சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆ
அப்ப கசப்பானதும் கூட்டிட்டு எங்கிட்ட வேலைக்கு போகாம எனக்கு மறந்துக்கிடுவேன். நீ இப்படி மறந்துக்கிட்டேன்னா ஒரு லாப நஷ்டமா என் தாய் தப்பன் பேச்சை கேட்டு வாங்கப்பட்டதை என் தாய் தப்பன் தாங்குவாங்க.
சரி.
என் தாய் தப்பன் பேச்சை கேட்காம வந்தோம்னா யார் யார் தாங்குவா?
ஆ ஏமா உங்க தாய் தகப்பனை கேட்டு வாக்கப்பட்டு வர வேண்டாம், நீ தன்னாலே வா.
ஆ ஆ ஆ
ரெண்டு மூணு பிள்ளைகளை பார்த்துச்சா பேரம் பேத்திகளை பார்த்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டு விட்டுருவா.
நீங்க எப்படித்தான் என்னை பசப்பினாலும் சரி நான் ஆம்பளை நம்பி வர மாட்டேயா.
ஆ ஆ
ஆமா.
நீங்க அப்படி தாய் தகப்பனை கேட்டு வாக்கப்பட்டு வரணும்னு நினைச்சா நீங்க எங்களுக்கு வேண்டாம்.
என் தாய் தகப்பனை கேட்காம வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எனக்கு தேவையில்லை.
உங்களை போல எத்தனை பொம்பளைய பார்த்தோம்.
உங்களை மாதிரி எத்தனை ஆம்பளை நித்தம் நான் பார்த்துட்டு வரேன்.
ஏ போமா, ஏ போமா, போமா.
ஏன் போங்கய்யா பார்த்திருக்கேன், ஏன் போங்கய்யா பார்த்திருக்கேன். இப்ப நான் ஊருக்கு 4 ஆம்பளை பார்த்துட்டு போறேன், எத்தனை பேரை பார்த்துட்டு போங்கய்யா.
பெற்றோர்களை கேட்க வேண்டாம், பேச்சனையும் அழுப்ப வேண்டாம்.
ஆமா.
பெற்றோர்களை கேட்க வேண்டாம், பேச்சனையும் அழுப்ப வேண்டாம். இஷ்டப்பட்ட ரெண்டு பேரும் கண்ணம்மா, இஷ்டப்பட்ட ரெண்டு பேரும் கண்ணம்மா, நம்மள எவர் தடுக்க போறாரடி பொன்னம்மா, நம்மள எவர் தடுக்க போறாரடி பொன்னம்மா.
ஆஹா. எவர் வந்ததை பறந்து இப்போதவே சொல்லிட்டாலும், எவர் வந்ததை பறந்து இப்போதவே சொல்லிட்டாலும், பதறது என் மனசு கண்ணையா, பதறது என் மனசு கண்ணையா.
அப்படியே
நாங்க பருவ புள்ள மூணு பேரும் பருவ புள்ள என்ன தெய்வம் அண்ணையா, அர்த்தனா பருவ பொண்ணு என்ன தெய்வம் அண்ணையா.
நெஞ்சம்மா வேறு தண்டே நெருங்கமான கூசு தண்டே,
ஆமே
நெஞ்சம்மா வேறு தண்டே நெருங்கமான கூசு தண்டே, தஞ்சமந்து வந்தவன கண்ணம்மா, தஞ்சமது வந்த வேணா கண்ணம்மா, நீயும் தட்டி கழிச்சு தள்ளலாமா பொன்னம்மா, நீயும் தட்டி கழிச்சு தள்ளலாமா பொன்னம்மா.
தட்டி ஒண்ணு கழிக்கவில்லை, சாக்கு போக்கு சொல்லவில்லை. மாமா மாமா ஏ மாமா,
அப்படியே
தட்டி ஒண்ணு கழிக்கவில்லை, சாக்கு போக்கு சொல்லவில்லை. வெட்டியில தாலி கட்டி கண்ணையா, வெட்டியில தாலி கட்டி கண்ணையா, அமளைய விரட்டி விட்டாய் என்ன தெய்வம் பண்ணையா, அமளைய விரட்டி விட்டாய் என்ன தெய்வம் பண்ணையா.
ஆமா, விரட்டி விடு நன்றி வெறுத்துக்கிட்டு போக வேண்டாம், விரட்டி விடு நன்றி வெறுத்துக்கிட்டு போக வேண்டாம். கருத்திரம் இணைக்காதடி கண்ணம்மா, கருத்திரம் இணைக்காதடி கண்ணம்மா, காச்சே கல்வியின் மேல் ஆணையிட்டேன் பொன்னம்மா, காச்சே கல்வியின் மேல் ஆணையிட்டேன் பொன்னம்மா.
அப்படியா? ஆணையிடவோ வேணாம், ஆசை காட்டி ஏற்க வேணாம், ஆணையிடவோ வேணாம், ஆசை காட்டி ஏற்க வேணாம்.
அடே
தேனாக இனிக்க பேசி கண்ணையா, தேனாக இனிக்க பேசி கண்ணையா, ஆண்கள் செய்திடவா பெரிய துரோகம் பண்ணையா, ஆண்கள் செய்திடவா பெரிய துரோகம் பண்ணையா.
அப்படியே தேனையனிக்க பேசி தெருவில் வீடு வேணுன்றே, தேனையனிக்க பேசி தெருவில் வீடு வேணுன்றே. வீணான கதைகள் எல்லாம் கண்ணம்மா, வீணான கதைகள் எல்லாம் கண்ணம்மா, நீயும் வேணுமென்றே சொல்லலாமா பொன்னம்மா, நீயும் வேணுமென்னு சொல்லலாமா பொன்னம்மா.
வேணுமென்ன சொல்லவில்லை, விடுகதையும் போடவில்லை, வேணுமென்ன சொல்லவில்லை, விடுகதையும் போடவில்லை.
ஆமா,
கனகத்தில் ஜானகியா கண்ணையா, கனகத்தில் ஜானகியா கண்ணையா, ராமர் கருப்பத்தோடு விரட்டலையா பொன்னையா, ராமர் கருப்பத்தோடு விரட்டலையா பொன்னையா.
அப்படியே ஏமா கானகத்தில் ஜானகிய கண்ணையா, ராமர் கருப்பத்தோடு விரட்டலைய பொன்னையான எங்கே அயோத்தியா ஆண்டு வரும் தசரத மகராசனுடைய மகன் ராமர்.
கண்ணையா. ஆமா, ராமர்.
ராமர் செஞ்சாரு சீதை, சீதை கர்ப்பத்தோட இருக்கிற அவர் ரெண்டு பேருக்கும் சண்டையா?
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் கேட்டோம் இல்லையா?
வேற எதுக்கு?
ராமனும் சிறை எடுத்துட்டு போனதுனால, அதாவது ஊர் நாட்டு மக்கள் சந்தேகப்பட்டதுனால லட்சுமணனை கூட வனத்துக்குள்ள விட்டு வர சொன்னாரு. வனவாசம் விட்டு வந்தாங்க.
அப்படியா?
ஆமா.
அதாவது ராவணேஸ்வரன் கொண்டு போய் சிறையெடுத்து வச்சிருந்ததுனால அவர் சந்தேகப்பட்டு கொண்டு போய் விட சொன்னார்.
ஆமா ஆமா.
அதனே அப்படி அது விட்டது உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எப்படி தெரியும்னா, எங்க அப்பா வந்து ஒரு கவி பாடும் புழுவர்.
புழுவுதாரு, ஊர் ஊரா புழுவார்.
புழுவரா? இல்லையா, எங்க அப்பா வந்து ஒரு கவி பாடும் புழுவர்.
புலவர்.
ஆமா, புலவர்.
புலவர்.
அப்ப பாருங்க, நாங்க அக்கா தங்கச்சி 3 பேரும், அதாவது பாத்தீங்கன்னா மார்கழி 1 பிறக்கூட மாட்டோம்.
சரி, எதுக்கு?
அதிகாலை 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சதும், 4 மணிக்கு எந்திரிச்சதும் வாசல்ல சாணியை போடுவோம்.
ஈச போதுமா சாணியை போட்டது.
எதுக்குயா? மானங்கட்டாம்பளையா மாட்டு சாணத்தை எடுத்து இத்தனோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கரைச்சி வாசல்ல தெளிப்போம்.
வார்த்தவில்லை இதை என்று கேட்டது உண்டு தேசத்திலே வார்த்ததில்லை. அறிவன எல்லாம் கண்ணம்மா, அறிவன எல்லாம் கண்ணம்மா, பச்சை பார்களவோ நம்ப மாட்டார் பொன்னம்மா, பச்சை பார்களவோ நம்ப மாட்டார் பொன்னம்மா.
நம்பி வர விட்ட விட்டு நடையில கிளம்பி வரேன், நம்பி வர விட்ட விட்டு நடையில கிளம்பி வரேன். 9 மணி எடுத்தா கண்ணையா, 9 மணி எடுத்தா கண்ணையா, அரைச்சொட்டி ஊரணி கரைக்கு வாங்க பண்ணையா, அரைச்சொட்டி ஊரணி கரைக்கு வாங்க பண்ணையா.
என்னதான் நான் புரிந்த மூவரையோ மறந்து கொள்ள,
ஆவரே
என்னதான் நான் புரிந்த மூவரையோ மறந்து கொள்ள, கண்மணிய கருங்குயிலே கண்ணம்மா, கண்மணிய கருங்குயிலே கண்ணம்மா, நல்ல கடலில இணைந்த முத்தே பொன்னம்மா, நல்ல கடலில இணைந்த முத்தே பொன்னம்மா.
மாரிய முடியந்த தீ கண்ணே பொண்ணே என்று சொல்லி, மாரிய முடியந்த தீ கண்ணே பொண்ணே என்று சொல்லி, பெறபண்ண தேடிடுவா கண்ணையா, பெறபண்ண தேடிடுவா கண்ணையா.
அப்படியே அப்படியே
இந்த வேட்டி கட்டும், இந்த வேட்டி கட்டும் குட்டத்தார்கள் பண்ணையா, இந்த வேட்டி கட்டும் குட்டத்தார்கள் பண்ணையா.
வேசிட்டு கூட்டக்கார வெட்டி பேச்ச நம்பாவிட்டா, வேசிட்டு கூட்டக்கார வெட்டி பேச்ச நம்பாவிட்டா, கோட்டில பதிஞ்சுதாரு கண்ணம்மா, கோட்டில பதிஞ்சுதாரு கண்ணம்மா, இதிலே கூச்சம் என்ன உங்களுக்கு பொன்னம்மா, இதிலே கூச்சம் என்ன உங்களுக்கு பொன்னம்மா.
குத்தங்கட்ட ஒண்ணமில்ல கோட்டைக்குள்ள போகையில, குத்தங்கட்ட ஒண்ணமில்ல கோட்டைக்குள்ள போகையில, கத்திகளை கேட்டாரண்ணா கண்ணையா, கத்திகளை கேட்டாரண்ணா கண்ணையா, அங்க தலை கொடுக்க யார் வருவார் பொன்னையா, அங்க தலை கொடுக்க யார் வருவார் பொன்னையா.
அடே அடே ஆலவாய் மதுரையில் ஆடி எனக்கு சாட்சி சொன்ன,
மாமோய்
மதுரையில் ஆடி எனக்கு சாட்சி சொல்ல, பரகவி எனது குரு கண்ணம்மா, பரகவி எனது குரு கண்ணம்மா, டிவி பச்சையப்பன் பச்சையப்பன் வந்திடுவார் பொன்னம்மா, டிவி பச்சையப்பன் வந்திடுவார் பொன்னம்மா.
சித்தையன எங்களுக்கு செந்தமிழால் கவிகள் தந்து, சித்தையன எங்களுக்கு செந்தமிழால் கவிகள் தந்து, பச்சையப்ப வந்தால் போதும் கண்ணையா, பச்சையப்ப வந்தால் போதும் கண்ணையா, வேற பத்திரங்கள் பதிய வேண்டாம் பொன்னையா, வேற பத்திரங்கள் பதிய வேண்டாம் பொன்னையா.
அப்படியே.